Villupuram மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbil magesh பொய்யாமொழி மற்றும் வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி ஆகியோர் கூடலூர், கோழிப்பட்டு, மல்லிகைப்பட்டு, மாம்பழப்பட்டு, ஒட்டன்காடுவெட்டி ஆகிய பகுதிகளில் உதயசூரியன் சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது தமிழக அரசின் பல்வேறு சாதனைகளை மக்களிடையே எடுத்து கூறி வாக்கு சேகரித்தனர். இந்த நிகழ்வில் தமிழக அரசின் தலைமை கொறடா கோவை கோவி செழியன், பட்டிமன்ற பேச்சாளர் திண்டுக்கல் ஐ லியோனி, திமுக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கௌதம் சிகாமணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் பெரியார், ஒன்றிய செயலாளர் அறிவன் உள்ளிட்ட இந்தியா கூட்டணியினுடைய நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.